Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
அன்புக்குரிய எனதிறமை கண்மணிகளே, இலக்கு 100 என்ற டெஸ்ட் பேட்சிலே நீங்கள் அனைவரும் இணைந்து மிகச்சரியாக பயணித்து வருகிறீர்கள். உங்கள் அனைவருக்குமான ஐயம் என்னவென்று சொன்னால், இப்போது பாடத்திட்டம் மாறிவிட்டதே, பொதுத்தமிழ் பாடத்திட்டம். இந்த பொதுத்தமிழ் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நாம் புத்தகத்தை படிப்பதனால் என்ன பயன், புத்தகத்திலிருந்து என்ன வினாக்கள் வந்துவிடும் என்ற எண்ணற்ற ஐயங்கள் இந்த போட்டித் தேர்வு உலகத்திலே பயிலுகின்ற அனைவருக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது. இலக்கு 100 என்ற டெஸ்ட் பேட்சினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், பள்ளி பாட புத்தகங்களில் உள்ள தரவுகளை நம்ம தேர்வாணைய பாடத்திட்டத்தினுடைய நோக்கில் கூர்ந்தாய்வு செய்து அங்கிருந்து அனைத்தையும் பொறுக்கி எடுத்து ஒரு பாயிண்ட் கூட விடாம அந்த தேர்வு பாடத்திட்டத்தில் என்ன இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல உங்களை வினாக்கள் தொகுத்து பயிற்றுவிக்கின்ற நிகழ்வுதான் இலக்கு 100 என்கின்ற டெஸ்ட் பேட்ச். ஆம், அப்ப இந்த இலக்கு 100 பயிற்சியில் சேர்ந்திருக்கின்ற அனைவருமே நமக்கு டேர்ம் வைஸ் கொண்டு போறோம் சார். ஓல்டு புக்கு நியூ புக்குன்னு கொண்டு போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் டேர்ம் முடிச்சிட்டோம், செகண்ட் டேர்முக்கு நாங்கள் இப்போ தயாராகிறோம். இந்த இரண்டாவது பருவத்தில் எப்படி நாங்கள் தயாராகி கொண்டு வருவது என்ற ஐயம் எண்ணற்றோருக்கு இருக்கிறது. அதை நீக்குகின்ற வகையிலே நீங்கள் பாடப்புத்தகத்தை படிக்கும்போது, இதற்கு முன்னால் எல்லாம் படிக்கும்போது கடித இலக்கியங்கள், நமக்கு சித்தர் இலக்கியங்கள், நாட்டுப்புற இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள் என்றெல்லாம் இலக்கிய கூறுகளுக்கு நாம் அதிமுக்கியத்துவம் கொடுத்தோம், சான்றோர்களுக்கு அதிமுக்கியத்துவம் கொடுத்தோம், செய்திகளை வினாக்களாக தொகுத்து வந்தோம். ஆனால் தற்போது நடைபெற போகின்ற நிகழ்வு தேர்விலே உங்கள் பாடத்திட்டம் 7 அலகுகள் எப்படி இருக்கிறதோ அந்த பேட்டர்ல தான் உங்க டெஸ்ட் அப்படின்றது அமைந்திருக்கும். அதனால இலக்கு 100 டெஸ்ட் பேட்சில் சேர்ந்துட்டு எனக்கு வீணா போச்சு அப்படின்ற மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள் எல்லளவும் உங்களுக்கு தேவையில்லை. ஏனென்று சொன்னால், இந்த சந்திப்பிழை முதற்கொண்டு பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, வழுவுச் சொற்கள், பிறமொழி சொற்கள் ஆன அனைத்து இலக்கண கூறுகளையும் ஒருங்கே இணைத்து நம்ம தனி ஒரு வீடியோவை போடுறோம், டீகோட் பண்ணி சிலபஸ் என்னென்ன இருக்கு, எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இதுல போகிறதுக்கு முன்னால, நம்ம அந்த நோக்கத்தில் அடியெடுத்து வைப்பதற்கு முன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், புத்தகத்தை ஏற்கனவே படித்திருப்பவர்களுக்கு இது மீண்டும் ஒரு அசைபோடுதல் நிகழ்வு, புதிதாக படிப்பவர்களுக்கு பாடத்திட்டத்தின் நோக்கில் படிக்கின்ற ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான். அதனால் அனைவருமே இந்த சிலபஸ் அடிப்படையில் 7 யூனிட் இருக்கு தமிழ்ல, 7 யூனிட்டு 100 மார்க், 100 வினாக்கள், 150 மதிப்பெண்கள், அப்படிதான் நம்ம பாடத்திட்டம் நகர்ந்து போகுது. ஸோ 7 அப்படின்றது மிகச் சிறப்பானது, சிறப்பான எண் அப்படின்னா, ஏன்னா திருவள்ளுவருக்கும் 7 பிடிக்கும், உங்களுக்கும் 7 பிடிக்கும், நமக்கு 7.5 தான் பிரச்சனை. அதனால எதை பற்றியும் மனதிலே ஐயம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பாடத்திட்டத்தை முழுமையாக உள்வாங்கி பாடப்புத்தகத்தில் உள்ள கூறுகளை பாடத்திட்டத்துக்கு தகுந்தாற் போல செதுக்கி எடுத்து படித்துக் கொண்டு நீங்கள் தேர்வுக்கு வந்தீர்கள் என்று சொன்னால் மிக இனிமையாக இனிக்கும் அந்த இலக்கு 100 தேர்வு என்பது. ஆம், பாடப்புத்தகத்தில் உள்ள அனைத்து தரவுகளையும் இந்த பாடத்திட்டத்திற்கு தகுந்தாற் போல உங்களுக்கு அங்கிருந்து ஒன்று கூட விடாம பொறுக்கி எடுத்து லைன் பை லைன் கொஷின்ஸை மாற்ற போறோம். ஏன்னா 100 கொஷின்ஸ் உங்களுக்கு வந்தான். இதுக்கு முன்னாடி 100 கொஷின்ஸ்ன்றது நமக்கு அதுவும் ஈஸி தான். அதுக்கு முன்னாடி புத்தகத்தில் உள்ள தரவுகள் முழுவதுமா இருக்கும், அட்டை டு அட்டை, எண்ட் டு எண்ட் இருக்கும். ஆனா இப்போ நீங்க எழுத போகிறது இந்த பாடத்திட்டத்தில் தகுந்தாற் போல பாட புத்தகத்தில் உள்ள தரவுகளை முழுமையாக கூர்ந்தாய்வு செய்து உங்களுக்கு வினாக்கள் தொகுத்திருக்கிறோம். ஆனால் இலக்கு 100 டெஸ்ட் பேட்சில் சேர்ந்திருக்கின்ற அனைவரும் சிறிதளவும் எல்லளவும் எல்லின் கூர்மை அளவும் ஐயம் கொள்ளாது அனைவருமே மிகச்சிறந்த முறையில் தேர்வுக்கு வாருங்கள், படித்துக் கொண்டு வாருங்கள். அங்கிருக்கின்ற இலக்கண பகுதிகளை முழுமையாக பயிற்சி செய்து கொண்டு வாருங்கள். அங்கிருக்கின்ற பயிற்சி பகுதிகளுக்கு விடை கண்டு கொண்டு வாருங்கள். தேர்வு இனிக்கும். அற்புதமான வாய்ப்பு. மிக குறைந்த கட்டணம் 500 ரூபாய் என்றது டெஸ்ட் பேட்ச்க்கு மிக குறைந்த கட்டணம். தமிழ் அனைவரும் பயனடைய வேண்டும் என்ற நோக்கிலே இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத அறிவித்திருக்கிறோம். அதனால இலக்கு 100 டெஸ்ட் பேட்ச்ல சேர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் மிக மிக அற்புதமான வாய்ப்பு இந்த புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் உங்களை கொண்டு செல்வது. அனைவருக்கும் நன்றி கண்மணிகளே. வாருங்கள், உங்களை வாழ்த்துகிறோம். நீங்கள் அடி எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உங்கள் வாழ்வினுடைய உயரத்திற்கு உச்சத்திற்கு கொண்டு செல்கின்ற அடியாக இருக்கட்டும். நன்றி. பார்க்கலாம், களத்தில் சந்திப்போம்.